அவங்களுடைய ஆணுறுப்பை தாக்கக்கூடிய வகையிலெல்லாம் அடித்து அந்த கையில இருந்த 1,00,000 ரூபாய் பணத்தை வந்து பறித்தாங்க. மாலதி உட்பட அசிங்கமாக திட்டினாங்க. இவங்க 31ஆம் தேதி போனப்ப தாக்கப்பட்டதா சொல்றாங்களே, 1ஆம் தேதியே ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல பார்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜான்ற ஒரு வேற ஒரு நபர் கூட குடிக்கும் போது தகராறு ஏற்பட்டு அடிச்சுக்கிட்டாங்க. ராஜா அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அந்த ராஜாவுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சண்டையிட்டு நிச்சயமா savukku shankar தேர்தல் முடியும் வரை வெளியே விட மாட்டாங்க இந்த டிஎம்கே அரசு. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, savukku shankar 2 நாட்களுக்கு முன் கைதானார் இல்லையா, அந்த விஷயத்துல பல புது அப்டேட்கள் வந்து கிடைச்சிருக்கு. அது குறித்து முழுமையான ஒரு அலசலாக தான் இந்த காணொலி பார்க்க போறோம். இதுல சவுக்கு மீடியாவின் மீது தவறா, சவுக்கு சங்கரின் மீது தவறா, அப்படி இல்லைன்னா அந்த red and ஃபாலோ அந்த படக்குழுவினர் மீது தவறா அப்படின்றத நம்ம இப்ப சில உதாரணங்களோடு பேசலாம். அது மூலியமா யார் மீது தவறு அப்படின்ற ஒரு விஷயத்தை யூகிக்கக்கூடிய அந்த முடிவு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 2 நாட்களுக்கு முன் savukku shankar கைது செய்யப்பட்டாரு. savukku shankar தரப்பாக சொல்லப்படுகிற விளக்கம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு, அதாவது எங்க ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய நிதிஷ் அப்படின்ற ஒரு நபருக்கு 90,000 ஒண்ணு, 4,000 ஒண்ணு அப்படின்னு 94,000 பணம் வந்தது. ஆகவே இது திடீர்னு யார் அனுப்புனா அப்படின்றதே தெரியல, புது நம்பர்ல இருந்து வந்தது, அதன் அடிப்படையில எங்களை கைது செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவர் தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல மாலதியும் தனியா வீடியோ போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா வந்து இவங்க அரெஸ்ட் ஆன பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த red and ஃபாலோ அப்படின்ற அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், துணை தயாரிப்பாளர்னு இருப்பாங்க இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் மகேஷ் ரம்யா, ரம்யான்றது அவங்களுடைய மனைவி பெயர் சேர்த்து அவரு வச்சிருக்காரு. மகேஷ் ரம்யா வந்து பாத்தீங்கன்னா ரெட் ஃபிக்ஸ் அப்படின்ட்டு சில முக்கிய நிறுவனங்கள்ல நேர்காணல் கொடுத்திருக்காங்க. என்னன்னா என்ன நடந்தது, எதுக்காக சவுக்கு வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வந்து red and ஃபாலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை தயாரிக்கிறேன். அந்த படம் தயாரிச்சு வெளியிடக்கூடிய சூழ்நிலையில வந்து ஒரு, அதாவது இது நடந்தது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் நடந்தது. ஜூன் 31 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரினுடைய அலுவலகத்துக்கு இந்த red and follow producer Mahesh Ramya வந்து நேர்ல போறாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு 5 நாள் முன்னாடி, ஜூனுக்கு 5 நாள் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 அந்த டேட்ல வந்து பாத்தீங்கன்னா savukku shankar வந்து இந்த red and ஃபாலோ உடைய படத்தை பத்தியும், அதுல அந்த தயாரிப்பாளர் எப்படி இந்த படத்தை எடுத்திருப்பாரு, இதுக்கு இந்த காசு எங்க இருந்து வந்தது அப்படின்னா அஜய் வாண்டையாரு அவர் வித்த அந்த போதை பொருளின் மூலியமா கிடைச்ச பணத்துலதான் இவர் எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து வெளியிட்டு இருந்தாரு. இதற்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில சவுக்கு சங்கரனுடைய ஆபீஸ்க்கு படக்குழு சார்பா போன் பண்ணி பேசியிருக்காங்க. பேசி நாங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்ட்டு கேட்டுட்டு நேர்ல வந்திருக்காங்க. நேர்ல வந்தது ஜூன் 31. அப்ப பேசப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு, அதாவது மகேஷ் ரம்யா தயாரிப்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க நேர்ல போனோம், நேர்ல போய் பேசணும். பேசும்போது நான் அவர்கிட்ட விளக்கம் கொடுத்தேன், நீங்க இந்த மாதிரி காணொலிலாம் வெளியிட்டு இருந்தீங்க, ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது, இந்த படம் வந்து அப்படி தயாரிக்கப்பட்டது கிடையாது, நான் இதற்கு முன்னாடி அமெரிக்காவுல வேலை செஞ்சேன், இப்படி பல வேலைகள் செய்து என்னுடைய சொந்த உழைப்பின் மூலியமா சம்பாதிச்ச பணத்துலதான் இந்த படத்தையே நான் எடுத்தேனே தவிர, நீங்க சொல்லக்கூடிய, அதாவது அஜய் வாண்டையார் ஏன் அப்படி சொல்றாங்க, அஜய் வாண்டையாரினுடைய பணம் ஏன் சொல்றாங்கன்னா, அஜய் வாண்டையார் தான் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு, அவங்க மனைவியும் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ஆகவே அவங்க தான் வந்து ஒரு மறைமுக ப்ரொடியூசரா இந்த படத்துக்கு இருக்காங்கன்றது சவுக்கு சங்கரினுடைய குற்றச்சாட்டு. அதற்கு உண்மை இல்லை, இது நீங்க வந்து ஊகத்தின் அடிப்படையில பேசுறீங்க, இது உண்மை கிடையாது. உண்மை என்னன்னா, நான் இந்த படம் எடுப்பதற்கு முன்னாடி உழைத்து அமெரிக்காவிலெல்லாம் வேலை செஞ்சு உழைத்து என்னுடைய சொந்த உழைப்புல தான் நான் எடுத்தேன் அப்படின்றது இவங்க விளக்கம் கொடுக்குறாங்க போயிட்டு சவுக்கு சங்கரின் ஆபீஸ்ல. அப்போ வந்து அவர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அப்படி நீ சொல்ற அப்படின்னும் போது எதுக்கு இந்த மாதிரி பொறுக்கி பையன் அஜய் வாண்டையாரெல்லாம் நீங்க வச்சு படம் எடுக்கிறீங்க, அப்ப அது மட்டும் நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில் மகேஷ் ரம்யாவை பேசியதாக யார் நம்ம சொல்லல, அந்த தயாரிப்பாளர் மகேஷ் ரம்யா வந்து சொல்றாரு இந்த நேர்காணலின் மூலமாக. அதனால அதை பேசக்கூடிய போது அப்படியே பேசி பேசி அந்த வாக்குவாதம் முற்றுது. ஒரு கட்டத்துல வந்து என்ன அப்படின்னா, நான் கையில 1 லட்ச ரூபாய் வச்சிருந்தேன், எதுக்காகனா என் மறுப்பு வீடியோ போடுங்க, இது பொய்யான தகவல் நமக்கு கிடைச்சிடுச்சு, ஆனா உண்மை தகவல் இதுதான் அப்படின்றத மறுப்பு வீடியோ போடுங்க அப்படின்னுட்டு சவுக்கு சங்கரிடம் 1 லட்ச ரூபாய் கொடுத்து மறுப்பு வீடியோ போடுறதுக்காக கொடுப்பதற்காக நாங்கள் எடுத்துட்டு போனோம். ஆனா அந்த இடத்துல இந்த மாதிரி அவங்க எங்களை வந்து தகாத வார்த்தையில பேசி அடித்து அவங்களுடைய ஆணுறுப்பை தாக்கக்கூடிய வகையிலெல்லாம் அடித்து அந்த கையில இருந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை வந்து பறித்தாங்க, மாலதி உட்பட அசிங்கமாக திட்டினாங்க அப்படின்னு சொல்லி இந்த படக்குழு தயாரிப்பாளர் மகேஷ் ரம்யா வந்து பாத்தீங்கன்னா பகீர் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, savukku shankar இந்த அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, எங்களை வந்து இந்த மகேஷ் புருஷோத்தமன், புருஷோத்தமன் யாருன்னா மகேஷினுடைய தந்தையார், இந்த மகேஷ் புருஷோத்தமன் எங்களுடைய அலுவலகத்துக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுப்பு வீடியோவை யாரு savukku shankar arrest பண்றதுக்கு முன்னாடி வெளியிடுறாரு. ஆனால் இதுல என்ன பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஏன் இந்த இடத்துல வந்து savukku shankar போய் சொல்றாரு? ஏன்னா மகேஷ் ரம்யா வந்து ரெட்ஃபிக்ஸ்ல கொடுக்கக்கூடிய அந்த நேர்காணல சொன்ன விஷயம் என்னன்னா, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் சவுக்கு மீடியாவுக்கு அந்த அலுவலகத்துக்கு சென்ற ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு அவங்க உறுதியா சொல்றாங்க. இவர் வந்து அவங்க அலுவலகமே வரல அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருக்காரு. அப்ப இதன் பின்னணியில ஒருவேளை சவுக்கு மீதுதான் தவறு இருக்கா அப்படின்ற ஒரு பெரும்பான்மையான கேள்வி எழுது இல்லையா? ஆனா இந்த பக்கமும் சில கேள்விகள் எழுது. ஏன் அப்படின்னா, இந்த மகேஷ் ரம்யாவினுடைய சமூக வலைத்தள பக்கத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, மகேஷ் ரம்யா வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலின் கூட போட்டோ எடுத்திருக்காரு. அந்த போட்டோ எடுத்தது தவறுன்னு நம்ம சொல்ல வரல, ஏன்னா அவங்கெல்லாம் ஒரே சினிமா ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ போட்டோ எடுத்தது தவறு இல்லை. ஆனா அதுக்கு கீழே போடக்கூடிய அந்த கேப்ஷன் இருக்கு இல்லையா, அதுல என்ன போட்டிருக்காருன்னா என்னுடைய நண்பரின் மனைவி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய போட்டோ போஸ்ட் பண்ணும்போது பதிவிட்டிருக்காரு அந்த கேப்ஷன்ல. ஸோ வந்து உதயநிதி இவருடைய நண்பர் அப்படின்னும் போது சவுக்கு வந்து திமுகக்கு அகைன்ஸ்டா பேசக்கூடிய ஒரு நபர். ஆகவே வந்து திமுக மட்டும் கிடையாது, போலீஸ் கமிஷனர் அருணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அகைன்ஸ்டா பேசக்கூடிய நபர். ஆகவே வந்து சவுக்க வந்து 20 பிரிவுகளின் கீழ் ஏற்கனவே வழக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு பேசுவாரா, அவர் அரெஸ்ட் பண்ணலாமான்னு இந்த பக்கம் அரசாங்கம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னும் போது இன்னொன்னு நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதுன்னா, இவங்க 31ஆம் தேதி போனப்ப தாக்கப்பட்டதா சொல்றாங்களே, 1ஆம் தேதியே ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணதா சொல்லப்படுது. ஆனா ஏன் இந்த 6 மாத காலம் எடுத்துக்கிட்டு போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ண அப்படின்றத ரம்யா, அந்த மகேஷ் ரம்யா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா எங்ககிட்ட முழுமையான எல்லா ஆதாரமும் கிடையாது, என்னை அடிச்சு வாங்கினாங்கன்றத நான் வந்து ஹாஸ்பிட்டல் போன இதுவெல்லாம் காட்டுறேன், ஆனா வந்து என்கிட்ட அந்த ப்ரூஃப் இல்லை, நிரூபிப்பதற்கு ப்ரூஃப் கிடையாது. ஆனா அந்த ஒருவேளை நாங்க போனதுக்கு ஆதாரம் இருக்கு, ஆனா வந்து அங்க நடந்த சம்பவத்தை நம்ம சவுக்கு மீடியா அந்த கேமரா மூலியமா மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ எங்க கையில தனிப்பட்ட ஆதாரம் கிடையாது. அதனால நான் அங்க போனேன், இந்த மாதிரி எனக்கு காயப்பட்டிருக்கு அப்படின்றத அந்த சர்டிபிகேட்ஸ் அதெல்லாம் நான் திரட்டி என்னென்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் நான் வந்து கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிரூபிப்பதற்கு எனக்கு கிட்டத்தட்ட இந்த 6 மாத காலம் தேவைப்பட்டது. நாங்க ஏதாவது ஓரளவுக்கு நிரூபித்த உடன் தான் போலீஸ் தரப்புல இருந்து என்னன்னா, சரி இவங்க தரப்புல இந்த அளவுக்கு நிரூபிக்கிறாங்க அப்படின்றதால சரி இவங்களை அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது சவுக்கு மீடியா டீம் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க உண்மையாலே வந்திருந்தா அந்த கேமராக்கள்ல பதிவாயிருக்கும். அப்படியே அவங்க டெலீட் பண்ணியிருந்தாலும் போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய வழியிலெல்லாம் வந்து கேமராக்கள் இருக்கும் இல்லையா, இந்த இவங்க இந்த வீட்டுக்கு வந்தாங்களா இன்னைக்கு அப்படின்றதெல்லாம் பதிவு செய்யக்கூடிய ஆதாரங்கள் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில தான் வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கக்கூடிய இந்த வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அப்போ வந்து இவங்க பக்கம் வந்து பார்த்தோம்னா காசு வாங்கிக்கிட்டு savukku shankar வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சிக்கு சார்பா பேசுவாரு, திடீர்னு நாளைக்கே பாத்தீங்கன்னா டிவி கேக்கு சார்பா பேசுவாரு, நேத்து ஏடிஎம் கேக்கு சார்பா பேசுவாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா வந்து ஒரு அதாவது பத்திரிகையாளர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா வந்து தனிப்பட்ட நபர் தாக்குதல்லாம் வந்து அவர் அந்த மீடியாவை வைத்து செய்வதால் நான் அந்த வார்த்தை சொல்ல விரும்பல. ஒரு நபராக யூடியூபராக உட்கார்ந்து பேசக்கூடிய அவர் இந்த வேலைகள்லாம் செய்தாலும் ஒரு இந்த பத்திரிகை சார்ந்த துறையில இருப்பதால இந்த மாதிரி தாக்குனா அது கொலை முயற்சி அப்படின்ற ஒரு வழக்கு பதியப்படும் அப்படின்றது சவுக்கு சங்கருக்கு தெரியாமலா இருக்கும். அந்த அளவுக்கு முட்டாளான ஆளா savukku shankar அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொன்னு, ஒரு துரும்பு கடிச்சாலே வந்து ஆளும் கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அரெஸ்ட் பண்ணோம். அதுவும் குறிப்பா சவுக்கு சங்கர்லாம் வெளியவே விடக்கூடாதுன்ற அந்த கோபத்துல தமிழக அரசு, திமுக அரசு குறிப்பா இருக்கு அப்படின்னும் போது இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு காரணம் இல்லாம பண்ணிருக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இன்னொன்னு, இவர் வந்து உதயநிதியின் நண்பராக இருந்தால் ஒருவேளை திமுகவின் ஏவுதலின் பேர்ல இந்த மாதிரி நடக்காத ஒன்றை ஜோடித்து பேசுறாரா அப்படின்ற மாதிரியான பல சந்தேகங்கள் இருக்கு. இது வந்து நீதிமன்றம் சென்று அங்க விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தெளிவான விஷயங்கள் வெளிவந்தாதான் இதனுடைய உண்மை பின்னணி என்ன அப்படின்றது தெரியும். ஆனா இந்த ஒரு விஷயத்தை வைத்து நம்ம வந்து கரெக்டா முடிவெடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க நாங்க சென்றதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படக்குழு சார்பாக சொல்றாங்க. ஆனா இங்க savukku shankar அவங்க எங்க அலுவலகத்துக்கே வரல அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறாரு. இந்த இடத்துல savukku shankar தவறாக, அதாவது ஆதாரம் அவங்க கிட்ட இருக்கும்போது இவர் பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது அப்ப இவர் மீதுதான் தவறு அதிகமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இந்த இடத்துல வலிமையா பிறக்குது. இன்னொரு விஷயம், இந்த அஜய் வாண்டையார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜய் வாண்டையார் வந்து ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு நபரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரவுடிகள் எல்லாம் அடைக்கலம் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நுங்கம்பாக்கத்துல ஒரு லார்ட் ஆஃப் ஒயின்ஸ் அப்படின்ற ஒரு பார்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜான்ற ஒரு வேற ஒரு நபர் கூட தகராறு ஏற்பட்டு குடிக்கும் போது தகராறு ஏற்பட்டு அடிச்சுக்கிட்டாங்க. அப்போ வந்து ராஜா அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அந்த ராஜாவுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சண்டைக்கிட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ணவும் இந்த அஜய் வாண்டையாரையும் இவங்க வந்து கைது செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் பின்புலம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அஜய் வாண்டையாரு 2020 ஒரு பார்ல மது போதையில இன்னொருத்தர் கூட சிங்கிள்ஸ் மோதிக்கிட்டு மிகப்பெரிய அளவுல சண்டை போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு ரவுடி பின்புலமும் இருக்கு. இன்னொன்னு, இந்த உதயநிதியினுடைய அந்த ஆகாஷ் பாஸ்கரன், ஸ்ரீகாந்த் இவங்கெல்லாம் அந்த போதை வழக்குல சிக்கினாங்க இல்லையா, அதுலயும் தொடர்புடைய நபராக இவர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு பின்புலத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா இந்த படக்குழு தயாரிப்பாளர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இவர் போதை பொருள் வித்து அந்த பணத்துல நான் எடுக்கிறேன் அப்படின்றத நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நான் இந்த படத்தை 2022லயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்ப ஹீரோ அஜய் வாண்டையார், ஹீரோயின் வந்து அவங்களுடைய மனைவியா இருக்காங்கன்னா இவங்க 2 பேருக்குமே அப்ப திருமணம் ஆகல, வெறும் ஹீரோ ஹீரோயினா ஒரு அறிமுகம் இல்லாத நபரா தான் நான் அந்த படத்துல வந்து நடிக்க வைக்கிறேன். அதன் பிறகுதான் இவங்க வந்து கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. ஆகவே வந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு தவறு அப்படின்றத இவங்க குழு சார்பாக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆகவே இது வந்து அரசாங்கத்தின் பக்கம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா சவுக்கு சங்கருக்கு அகைன்ஸ்டா தான் செயல்படுவாங்க. இருந்தாலும் இது வந்து நீதிமன்றத்துக்கு போனால்தான் இதனுடைய உண்மை என்ன அப்படின்றது தெரியும். இன்னொன்னு என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய ஊடகங்கள், இப்ப இருக்கக்கூடிய யூடியூப்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஆட்களை மிரட்டி பணம் வாங்குவது, இந்த மாதிரி யாருக்கு பணம் கொடுத்தாலும் அவங்களுக்கு சாதகமா பேசுவது, இதையெல்லாம் செய்வதால் தான் இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை துறைக்கே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழிவு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆகவே இவர்கள் திருந்தால் மட்டும்தான் இது வந்து இந்த துறையின் மீது இருக்கக்கூடிய இந்த கரைகள்லாம் துடைக்கப்படும் அப்படின்ற. ஏன்னா ஒரு தனிநபர் தாக்குதல், ஒரு தனிநபரின் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை வெளிப்படுத்துவதற்காக இந்த பத்திரிகை துறை நம்ம நடத்துவது கிடையாது, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி. ஆனா இதை பயன்படுத்தி இந்த பத்திரிகை துறையை ஏவல் துறையாக மாற்றுவது அப்படின்றது சவுக்கு சங்கரின் மீது வைக்கக்கூடிய ஒரு பிரதான குற்றச்சாட்டு. ஆகவே வந்து இன்னும் 2-3 நாட்கள்ல விசாரணைக்கு சென்ற பிறகு நீதிமன்றத்துக்கு இந்த கேஸினுடைய அப்டேட் செல்லும் போது உண்மை விவரம் என்ன அப்படின்றத அவங்க உத்தரவு பிறப்பித்து விசாரணை மேற்கொள்ளும் போது கூடிய சீக்கிரம் வெளிவந்துரும் அப்படின்றது ஒரு பார்க்கக்கூடிய விஷயம். இன்னொன்னு, நிச்சயமா savukku shankar தேர்தல் முடியும் வரை வெளியே விட மாட்டாங்க இந்த டிஎம்கே அரசு அப்படின்றதும் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. நன்றி.